Google இந்தியாவில் 15 பில்லியன் அளவிற்கு AI hub தொழில்நுட்ப ஒரு புரட்சியை ஏற்படுத்த காத்து கொண்டிருக்கின்றது. அது குறித்தான மிகப்பெரிய ஒரு செய்தியாக இந்த செய்தி இருக்கும். நீங்கள் நமது வலையொலிக்கு வருவது புதியதென்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். இந்தியா உலகில் மிக வேகமாக வளர்ந்து வரும் டிஜிட்டல் பொருளாதாரங்களில் ஒன்றாக மாறி வரும் நிலையில், உலக தொழில்நுட்ப தாதுவான கூகுள் இந்தியாவில் தனது மிகப்பெரிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி AI hub அமைக்கும் திட்டத்தை அறிவித்துள்ளது. இந்த முதலீட்டின் மதிப்பு ஆச்சரியமாக இருக்கின்றது. 15 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவிற்கு இது இருக்கின்றது. இது கூகுள் தனது அமெரிக்காவுக்கு வெளியே செய்துள்ள மிகப்பெரிய AI கட்டமைப்பு என்று வல்லுநர்கள் கூறுகின்றார்கள். இந்த AI hub அமைக்கப்படும் இடம் எது தெரியுமா? ஆந்திர பிரதேசம் விசாகப்பட்டினத்தில் இந்த AI hub அமைக்கப்படுகின்றது. இந்த திட்டம் இந்தியாவில் AI for all எதிர்கால நோக்கம் 2 தசாப்தங்களுக்கு முன்னேற்றக்கூடியதாக நிபுணர்கள் மதிப்பிடுகின்றார்கள். AI hub என்றால் என்ன, இது ஏன் முக்கியம் என்பது குறித்து பார்ப்போம். AI hub என்பது வெறும் ஒரு டேட்டா சென்டர் அல்ல. இது மிகப்பெரிய கணினி செயல்திறன், AI மாடல்கள் பயிற்சி செய்ய தேவையான CPU, TPU, super கணினிகள் போன்றவற்றை செயல்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். உலகளாவிய இணையதளங்களுடன் இணைக்கும் கடலடி கேபிள் பிணைப்புகளும் இதில் உருவாக்கப்படும் என்று தோன்றுகின்றது. ஆயிரக்கணக்கான AI பயன்பாடுகளை செயல்படுத்தும் டிஜிட்டல் கட்டமைப்பு என அனைத்தையும் ஒருங்கே கொண்ட ஒரு மிகப்பெரிய தொழில்நுட்ப நகரமாக இது விளங்கும். கூகுளின் இந்த திட்டம் இந்தியாவை உலக AI வரைபடத்தில் முன்னணி இடத்திற்கு கொண்டு செல்லும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த AI ஹப்பின் முக்கிய அம்சங்கள் என்னவென்றால், உலகிலேயே மிகப்பெரிய டேட்டா சென்டராக இந்த AI hub அமைக்கும் இடம் இருக்கும். Google gigawatt scale data centre ஒன்றை இந்தியாவில் கட்டுகிறது. இது AI training, data storage, cloud computing, generative AI பயன்பாடுகள் எல்லாவற்றையும் இந்தியாவில் உள்ளே இயக்க அனுமதிக்கும். இது இந்திய நிறுவனங்கள், ஸ்டார்ட் அப்புகள், அரசு அமைப்புகள் ஆகியோருக்கு அமெரிக்கா சார்பு குறைந்து உள்ளூர் AI கணிப்பொறி வளங்களை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கடலடி கேபிள் லேண்டிங் ஸ்டேஷன். இந்த திட்டத்தின் ஒரு புதிய சப்சே கேபிள் லேண்டிங் ஸ்டேஷன் கூட உருவாக்கப்படுகிறது. இதன் மூலம் இந்தியாவின் இணைய வேகம் அதிகரிக்கும், தரவு அனுப்பும் செலவுகள் குறையும். கூகுளின் உலகளாவிய பேக்போனாக நேரடியாக இந்த இணைப்பு இருக்கும் என்று நம்பப்படுகின்றது. இதுவே ஒரு நாட்டின் டிஜிட்டல் சுதந்திரத்திற்கான மிகப்பெரிய படியாக பார்க்கப்படுகின்றது. முழு AI stock இந்தியாவில்.
Google தனது முழு AI தொழில்நுட்ப செயலிகளையும் இந்தியாவுக்கு கொண்டு வருகிறது. Tensor Processing Units TPUs, Large Language Model LLMs, Generative AI, AI safety tools, search, cloud, maps போன்றவைகளுக்கான AI அமைப்புகள். இதனால் இந்திய ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு உலக தரத்திலான AI கருவிகள் கிடைக்கின்றன. இந்திய நிறுவனங்களுடனான கூட்டாண்மை. இந்த மாபெரும் திட்டம் இந்தியாவில் தன்னிறைவு தொழில்நுட்பத்திற்கு முக்கிய கட்டமாக உள்ளது. கூகுள் யாருடன் கூட்டணி செய்கிறது? அதானி கனெக்ஸ் டேட்டா சென்டர் கட்டமைப்பு, பாரதி ஏர்டெல் ஃபைபர் ஆப்டிக் நெட்வொர்க்கிங், இந்திய அரசு கொள்கை நிலம், மின்சாரம் அனுமதிகள் போன்றவற்றை இதில் கொண்டதாக இருக்கின்றது. இந்த கூட்டணி இந்தியாவில் முதல் முறையாக AI இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேனுஃபேக்சரிங் திறனை உருவாக்குகிறது. இந்த திட்டத்தின் பொருளாதார தாக்கம் 50,000 வேலைவாய்ப்புகள், நேரடி மற்றும் மறை வேலைவாய்ப்புகள் தோன்றப்படும். பொறியாளர்கள், டெக்னீசியன்கள், ஆராய்ச்சி நிபுணர்கள், கட்டுமான தொழிலாளர்கள், ஐடி ஆதரவு, மேலும் ஆயிரக்கணக்கான ஸ்டார்ட் அப்புகள் புதிய வேலைவாய்ப்புகள் திறக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஸ்டார்ட் அப் வளர்ச்சி. இந்திய ஸ்டார்ட் அப்புகள் AI training, robotic, health care AI, agriculture AI, EdTech AI போன்ற துறைகளில் உலகளாவிய போட்டியில் எளிதில் நுழைய முடியும். இந்திய மாணவர்களுக்கு பெரும் வாய்ப்பு. கூகுளின் AI கருவிகளுக்கான நேரடி அணுகல், R&D இணைப்பு திட்டங்கள், ஸ்காலர்ஷிப் மற்றும் இன்டர்ன்ஷிப், AI திறன் மேம்பாட்டு பயிற்சிகள். இது இந்தியாவை AI திறனாளிகள் உருவாக்கும் நாடாக ஆக்கும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. இந்த திட்டத்திற்கு முன்னால் உள்ள சவால்கள்: மின்சார தேவைகள் மிக அதிகம். ஜிகாவாட் கிளாஸ் டேட்டா சென்டர் என்பதை விட இது முழுக்க நகரத்தின் மின்சார நுகர்வுக்கு சமம். எனவே renewable energy, cooling system, power backup எல்லாவற்றிலும் பெரிய முதலீடு தேவை. தரவு பாதுகாப்பு. AI hub இந்தியாவில் இருப்பதால் தரவு பாதுகாப்பு இந்திய சட்டங்களுக்கு கீழ் வரும். அதே நேரத்தில் கூகுளின் உலகளாவிய கொள்கைகளுடன் இணைக்க வேண்டி இருக்கும். இந்தியாவின் AI எதிர்காலம் ஒரு மாபெரும் மாற்றத்தை நோக்கி செல்கின்றது. இந்த AI hub செயல்பட தொடங்கும் பொழுது இந்தியா உலகில் முதன்மை 3 AI மைய நாடுகளில் ஒன்றாக மாறலாம். இந்தியாவின் உருவான AI மாடல்கள் உலகம் முழுவதும் பயன்படுத்தும் காலம் நெருங்கும். Make in India, Digital India, Viksit Bharat 2047 போன்ற திட்டங்கள் வேகமாக முன்னேறும். கூகுளின் இந்த முடிவு இந்தியாவின் தொழில்நுட்ப எதிர்காலத்தை மாற்ற மிகப்பெரிய திருப்புமுனையாக இருக்கப் போகின்றது. இறுதியாக கூகுள் இந்தியாவில் உருவாக்கும் இந்த மாபெரும் AI hub தொழில்நுட்ப வரலாற்றில் ஒரு மாபெரும் மறக்க முடியாத முக்கிய நிகழ்வாக இருக்கின்றது. இந்திய தொழில்நுட்ப வளர்ச்சி, உலகளாவிய AI போட்டி, இந்திய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, ஸ்டார்ட் அப் பொருளாதாரம் என அனைத்தையும் புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. விசாகப்பட்டினத்தில் தொடங்கும் இந்த AI நகரம் எதிர்கால இந்தியாவின் டிஜிட்டல் மூளை என பலர் குறிப்பிடுகின்றனர். காரணம், அது இந்தியாவின் AI கனவு புதிய உயிர் ஊட்டுகின்றது என்றுதான் கூற வேண்டும். என்ன நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிக்கும் என்று நான் நம்புகின்றேன். நிச்சயமாக இந்த காணொலியை பின்தொடருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.